இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருச்சிலுவையின் மகிமை பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஒரு கேள்வி, எத்தனை பேர் வீட்டில் சிலுவையை மாட்டியிருக்கிறீர்கள்? உண்மையாக கை தூக்குங்க பார்ப்போம். எத்தனை பேர் வீட்டில் சிலுவை மாட்டியிருக்கிறீங்க? 1, 2, 3, 4, 5, 6. 6 குடும்பம்தான் அல்லது 10 குடும்பம் தான் வச்சுக்கோங்க. மற்றவர்கள் ஏன் மாட்டவில்லை? ஃபாதர், எங்களுக்கு சிலுவை கிடைக்கல, அதனால் நான் மாட்டல. நாங்கள் அந்தோனியார் பக்தர்கள் அல்லது திரு இருதய ஆண்டவர் ஸ்தாபகம் பண்ணியிருக்கிறோம், அதனால் சிலுவை நாங்கள் வைக்கல. நான் இந்த இடத்தில் இருக்கின்ற பொழுது வந்த புதிதில் ஒரு 2 பேர், ஃபாதர் இந்த சிலுவை நீங்கள் வச்சுக்கோங்க ஃபாதர் அப்படின்னு கொடுத்தாங்க. நான் கேட்டேன், உண்மையாக நடந்தது, நான் பொய் சொல்லலை. ஏம்மா சிலுவை கொடுக்குறீங்க? ஐயோ ஃபாதர், இந்த சிலுவை இருக்கிறதுனால தான் எங்களுக்கு ஒரே சண்டையும் பிரச்சனையுமா இருக்குது வீட்டில். சிலுவை பற்றிய புரிதல் அவர்களுக்கு அவ்வளவுதான். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அடையாளம் என்பது சிலுவை. இந்த சிலுவை தான் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலை எழுந்தவுடனும், இரவில் படுக்க செல்கின்ற பொழுதும், அல்லது ஏதாவது ஒரு வேலை செய்கின்ற பொழுதும், உண்மை கிறிஸ்தவர்களாக கத்தோலிக்கர்களாக இருந்தால் வேலை செய்கின்ற பொழுதும் அல்லது எந்த தொழிலை செய்கின்ற பொழுதும் நாம் சிலுவை அடையாளம் வரைந்துதான் அதை ஆரம்பிப்போம். அப்படி என்றால் அவற்றில் இருக்கின்ற நம்பிக்கை என்ன? எங்க வீட்டில் அந்த சிலுவை மட்டும் வேண்டாம் அப்படின்றது இருக்க, இதுல இருக்கிற நம்பிக்கை என்ன? ஒரு புரிதல் இல்லை, அவ்வளவுதான். ஒரு பயம். நாம் செய்கின்ற அந்த தவறுகளை கடவுள் மீது பழிய போடுவது. ஆனால் டெர்டூலியன் என்ற ஒரு அறிஞர் சொல்லுவார், நமது கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளம் என்பது சிலுவை, கிறிஸ்துவ வாழ்வின் உயிர் என்று குருதி, ரத்தம். நமது வாழ்வின் நிறம் என்பது சிவப்பு. இதுதான் கிறிஸ்துவம். சிலுவையில் ஏல் ரத்தம் சிந்தவில்லையேல், நமது நிறம் சிவப்பை நாம் வைக்கவில்லையேல் நம் மீட்பு என்பது இல்லை, நமது வாழ்வின் நிம்மதி என்பது இல்லை. அதேதான் ஜோசபஸ் என்ற யூத ஆசிரியர் எழுதுகிறார் வரலாற்று புத்தகத்தில். இயேசு என்பவர் யார்? அவர் ஒரு யூத சமயத்தவர்.
அவர் இயேசுவை பற்றி என்ன எழுதுகிறார்? இயேசு என்ற ஒரு மனிதன் பிறந்தவர், ஏதோ கற்பனையில் உதித்த மகான் அல்ல, வரலாற்றில் பிறந்தவர். கிமு 4-இலிருந்து 5ஆம் ஆண்டுகளில் பெத்லகேமில் இவர் பிறந்தார். இவருக்கு சொந்த வீடு கிடையாது. தான் பிறந்த பகுதியிலிருந்து 200 மைல் தூரம் தாண்டி இவர் பயணம் செய்தது கிடையாது. 3 ஆண்டுகள் மட்டுமே மக்களோடு பயணித்தார். எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள் மட்டுமே மக்களோடு பயணித்தார். தன்னை பற்றி எந்த விதமான குறிப்புகளாகவோ புத்தகங்களாகவோ இவர் எழுதியது இல்லை. தனது 33 வயதிலே பலர் இவர் மீது குற்றம் சுமத்தியதால் சிலுவை சாவிற்கு தீர்ப்பிடப்பட்டார். உடனே அவரது நண்பர்கள், பின்பற்றியவர்கள் அனைவரும் ஓடிவிட்டார்கள். இறந்த பிறகும் கூட அடக்கம் செய்வதற்கு இவருக்கு சொந்த கல்லறை இல்லை. ஆனால் இன்று 2000 ஆண்டுகள் கடந்து விட்டது. அதை எழுதி வைத்தவர். இது நம்முடைய சிந்தனைக்கு. 2000 ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்றும் மனித இனத்தின் மைய செய்தியாக அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி தினசரி 500 கருத்தரங்கங்கள் உலக பல மூலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன? அதுவரை அவமானத்தின் அடையாளமாக கருதப்பட்ட சிலுவையே இதற்கு காரணம். அவர் அந்த அவமானத்தின் சின்னத்தை தனது உடைமையாக்கி கொண்டார், தனது சொந்தமாக்கி கொண்டார் என்று அவர் முடிக்கிறார். இது ஒரு கிறிஸ்தவர் அல்லாத பிற மத சமயத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய புரிதல். அவர் சிலுவையை தனதாக்கி கொண்டார், அதனால் இந்த அளவுக்கு அவர் புகழப்படுகிறார். அவமானத்தின் சின்னத்தை அவர் வெற்றியின் சின்னமாக மாற்றினார். அதனால் தான் பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்லுவார், யூதர்கள் அருள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், ஆனால் நாங்களோ சிலுவையில் அறையுண்ட அந்த இயேசுவை பற்றி பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த சிலுவை வெற்றியின் சின்னமாக மாற்றியவர் ஆண்டவர் இயேசு. ஏன் என்று சொன்னால், யூத சமுதாயத்திலே ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலே பல்வேறு தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. அவற்றில் ஒன்றுதான், ஒரு மனிதன் தவறு செய்தால் அவனை பொதுவெளியிலே மக்கள் பார்க்கின்ற இடத்திலே நிற்க வைத்து அனைவரும் கல்லால் எறிந்து அவன் உயிர் போகிற வரைக்கும் கல்லால் எறிந்து கொலை செய்வார்கள். இதுதான் மிக உச்சப்பட்ட ஒரு தண்டனை. அதற்கடுத்து பல வகையான தண்டனைகள் இருக்கிறது. ஆனால் உயிர் போகின்ற அளவுக்குரிய தண்டனை என்பது பொதுவெளியில் ஒரு மனிதனை கல்லால் எறிந்து சாகடிப்பது சாவு. இந்த சிலுவை சாவு என்பது ஒரு மனிதனுக்கு சிலுவை சாவு மனிதனை அவனுடைய மாண்புகளை குலைக்க செய்கின்ற ஒரு செயல். அந்த தண்டனையை ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுத்தார்கள். அவர் மாற்றினார். ஏன் அதை மாற்றினார்? இது சிலுவையை நான் அவர் கொலை செய்து விட்டார்கள், அதனால் அந்த சிலுவையை நாம் ஆராதிக்கிறோமா? இல்லை. ஆண்டவர் தான் சாவதற்கு முன்பாகவே தன்னுடைய சீடர்களிடத்தில் இதை போதிக்கிறார். என்னவென்று போதிக்கிறார் நாம் பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி 9வது அதிகாரம் 23வது வசனத்திலே அவர் சொல்லுவார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். இயேசுவின் சீடனாக இருக்கக்கூடிய முதல் தகுதி சிலுவையை பார்த்து பயந்து ஓடுபவர்கள் அல்ல, சிலுவையை பார்த்து கோழைகளாக இருப்பவர்கள் அல்ல, மாறாக சிலுவை பார்த்து தைரியத்தோடு அதை சுமக்க முன் வருபவர்களே என்னுடைய உண்மையான சீடர்கள். அப்படி என்றால் இந்த ஒரு வசனத்திலே பல வகையான அர்த்தங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. தன்னலம் துறந்து முதலில் இயேசுவின் சீடராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு தனது சிலுவையை சுமந்து கொண்டு சென்றார். ஆனால் நாம் சிலுவை சுமக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் முதல் சாக வேண்டும், முதலில் நாம் இறக்க வேண்டும். எப்படி ஃபாதர் இறந்து போவது? தன்னலம் துறக்க வேண்டும். To empty your selfishness. நம்முடைய சுயநலங்களை, தன்னலத்தை முதலில் நாம் தூக்கி எறிய வேண்டும். அப்பொழுதுதான் நீ சிலுவை சுமக்க முடியும். முதலில் சிலுவை சுமக்க வேண்டும், அது இரண்டாவது பட்சம். அப்படி இருந்தால் நாம் இயேசுவின் சீடராக இருக்க முடியும். ஆனால் அதற்கு முன்பாக நாம் சிலுவை சுமக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இறக்க வேண்டும். எப்படி இறக்க வேண்டும்? தன்னலத்திலே நாம் சாக வேண்டும். தன்னலத்தை தூக்கி எறிய வேண்டும். தன்னலம் துறந்து சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இதைதான் பல நேரங்களில் நான் அடிக்கடி சொல்வது உண்டு. ஆண்டவர் இயேசு யதார்த்தமான ஒரு நிலையில் இருப்பவர். யதார்த்தமான வாழ்க்கையை நமக்கு காட்டி கொடுத்தவர். என்ன யதார்த்தமான வாழ்க்கை? என் அன்பு மகனே, மகளே, இந்த உலகம் என்பது சாவும் வாழ்வும் நிறைந்தது, நன்மையும் தீமையும் நிறைந்தது, இன்பமும் துன்பமும் நிறைந்தது. ஆகவே நீர் என்னை வணங்குகிறாய் என்று சொன்னால் ஏதோ மாயாஜாலம் வந்துவிடாது. நீ உட்கார்ந்து இருந்த இடத்திலேயே என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கைத்தட்டி கொண்டு அல்லேலூயா பாடிக்கொண்டு இருந்தால் நிச்சயமாக உனக்கு அருள் கிடையாது, உனக்கு கேட்பது கிடைக்காது. மாறாக யதார்த்தத்தை புரிந்து கொள். யதார்த்தம் என்பது என்ன? நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீ வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது என்ன? இன்பமும் துன்பமும் நிறைந்தது. எப்படி நீ இன்பத்தை நீ எடுத்துக்கொள்ளுகிறாயோ அதே போன்று துன்பத்தையும் நீ எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நீ பெற வேண்டும். அந்த வலிமையை நீ பெற வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவர் இன்று என்ன சொல்லுகிறார்? தனது சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு வர வேண்டும். ஒரு நாள் அல்லது எப்பொழுதோ சிலுவை வருது அல்ல, நாள்தோறும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு என்பது சிலுவைகளால் நிரம்பப்பட்டது. ஆண்டவர் ஒத்துக்கொள்ளுகிறார். நாள்தோறும் நீ சிலுவை சுமக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு சிலுவைகள் கொடுக்கப்படுகிறது. சிலுவைகளை சுமப்பதற்கான வாய்ப்புகள் உனக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும். எனக்கு என் மாமியார் என்ன திட்டாங்க, மருமகள் எனக்கு மரியாதை கொடுக்கல, அல்லது என்னை யாரும் புரிஞ்சுக்கல, இவையெல்லாம் அனுதினம் கொடுக்கக்கூடிய சிலுவைகள். இந்த சிலுவைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சுமந்தாகத்தான் வேண்டும். சிலுவை என்று சொன்னால் ஏதோ பெரிய பெரிய சோக நிகழ்வுகள் நமது வாழ்க்கையில் நிகழ்வது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில், நமது குடும்ப வாழ்க்கையில், நமது பணி வாழ்வில் நாம் சரியாகத்தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன், ஆனால் இவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் இவர் தேவையில்லாமல் மீது பழிப்புரையை தூவுகிறார், எனது பெயரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார். சிலுவைகள் சுமந்துதான் ஆக வேண்டும். அப்படி என்றால் இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லையா? இல்லை. கண்டிப்பாக ஆண்டவர் அதுதான் சொல்லுகிறார். அதனால் தான் நாம் அவரை இங்கே பாடுபட்ட சிலுவையை நாம் வைத்துக்கொண்டு அதை நாம் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கின்றோம். அதற்கு நாம் தூபம் காட்டுகிறோம். காரணம் என்ன சொன்னால், நம் ஆண்டவர் நமக்கு கற்பித்த வழி சிலுவை வழி. சிலுவை வழியிலே உனக்கு மீட்பு. இதுதான் உண்மையான அர்த்தம், யதார்த்தமான வாழ்க்கை. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆண்டவர் இயேசு அதை தான் சொல்லுகிறார், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். என்ன அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது? அவர் அன்பை போதித்தார், இரக்கத்தை போதித்தார், மன்னிப்பை போதித்தார். அது மட்டுமல்ல, நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி வாழ்ந்தேன்? அவர் சிலுவைகளை சுமந்தார். அதே போன்று அவருடைய தாய் அன்னை மரியாள், நாளை தினம் வியாகுல அன்னையுடைய பெருவிழாவை கொண்டாடப் போகிறோம். வியாகுலங்களை சுமந்தவளாக தாய் அன்னை மரியாள் இருந்தாள். அவள் ஏதாவது அந்த இடத்தில் முணுமுணுத்தாளா? அவருக்கு தெரியும், இந்த சிலுவைகளை நான் சுமந்துதான் ஆக வேண்டும், என் மகனோடு நானும் சுமந்துதான் ஆக வேண்டும், அப்படி சுமந்தால்தான் எனக்கு மீட்பு என்பது இருக்கும் என்பது அன்னை மரியாளுக்கும் தெரிந்திருந்தது. அதனால்தான் தன் மகன் சிலுவை சுமக்கின்ற பொழுது எருசலேம் மக்கள் மகளிர் எல்லாம் அழுது புலம்புவார்கள். ஆனால் அன்னை மரியாள் அமைதியாக இருப்பாள். ஆண்டவர் தன்னுடைய தாய்க்கு ஆறுதல் சொல்லவில்லை, எருசலேம் மகளிருக்குத்தான் ஆறுதல் சொல்லுகிறார். எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லுவார். சிலுவையின் அடியிலே அன்னை மரியாள் இருக்கின்ற பொழுதும் கூட எந்த நற்செய்தியாளரும் அதை எழுதவில்லை. அன்னை மரியாள் மாரடித்துக் கொண்டு அல்லது போர் வீரர்களினுடைய காலடியில் சென்று என் மகனை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று அன்னை மரியாள் அவரிடத்தில் போய் கெஞ்சவில்லை. அவருக்கு தெரியும், இந்த சிலுவைதான் இந்த உலகத்தின் மீட்பு. ஆகவே நமது கடவுளாக இருக்கின்ற சிலுவையின் கடவுள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி, உனது வாழ்க்கையில் வருகின்ற இன்ப துன்பங்களை, குறிப்பாக சிலுவைகளை நீ சுமக்க தயாராக வேண்டும். இந்த சிலுவை சுமக்கவில்லை என்றால் உனக்கு வெற்றி என்பது கிடையாது. அதே போன்று ஆண்டவர் இயேசு நாம் பார்க்கிறோம் திருவழிபாட்டிலே, நான் யாரை அதிகம் அன்பு செய்கிறேனோ அவளை கண்டித்து திருத்துவேன். இன்னும் வேறு விதத்தில் சொல்ல வேண்டுமானால், நான் யாரை அதிகம் அன்பு செய்கிறேனோ அவளுக்கு சிலுவைகளை கொடுத்து கொண்டிருப்பேன். அப்படியானால் இப்பொழுது நீ சிலுவையை சுமந்து கொண்டிருக்கிறாயா? கடவுள் உன்னை நேசிக்கிறார். கடவுளுடைய அன்பு, அரவணைப்பு, அவரது உடனிருப்பு என்பது உனக்கு அதிகமாக இருக்கிறது. எனக்கு எந்த துன்பமும் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படி என்று சொன்னால் நீ கடவுளுடைய அன்பில் இருந்து வெகு தொலைவில் இருக்கிறாய் என்று அர்த்தம். ஏனென்று சொன்னால் மீண்டுமாக யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 6வது வசனத்திலே பிலிப்பு விடத்திலே ஆண்டவர் சொல்லுவார், பிலிப், இந்த மக்களுக்கு நீர் உணவு கொடு, 5000 மக்கள் இருக்கிறார்கள், நீர் உணவு கொடு என்று சொல்லுகின்ற பொழுது பிலிப்புக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஆண்டவர் என்னிடத்தில் இந்த வேலையை கொடுத்திருக்கிறாரே என்று பார்க்கின்ற போது, ஆண்டவரே என்னிடத்தில் கொஞ்சம் தான் இருக்கிறது, 200 தனாரியம் கொண்டு நாம் உணவளித்தாலும் இந்த மக்களுக்கு உணவு கொடுக்க முடியாது, என்ன செய்வது? அப்பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 6வது வசனத்திலே, தான் செய்ய போவது என்னதுவென்று முன்பே ஆண்டவருக்கு தெரியும், இருந்த பொழுதும் அவரை சோதிப்பதற்காக இதை செய்தார். ஆகவே பல வேளைகளில் ஆண்டவர் நமக்கு சிலுவைகளை கொடுக்கிறார் என்று சொன்னால் நமது நம்பிக்கையை சோதிப்பதற்காகத்தான் அது இருக்க முடியும்.
நம்முடைய நல்ல தனத்தை எந்த அளவிற்கு நாம் ஆண்டவருக்காக எல்லா நிலையிலும் உறுதியாக இருக்கிறோம் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இருக்க முடியும். ஆகவே சிலுவையை கண்டு நாம் பயந்து ஓட தேவையில்லை. சிலுவையை கண்டு நாம் அஞ்ச தேவையில்லை. காரணம், நம் ஆண்டவர் அந்த சிலுவையின் மூலமாகத்தான் நமக்கு இரட்சணியத்தை கொடுத்தார், மீட்பை கொடுத்தார். ஆகவே ஒவ்வொருவரும் தனது வாழ்விலே மீட்பை, வெற்றியை காண வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சிலுவையை சுமந்து கொண்டு பெரிய வெள்ளியை அவர்கள் சிறப்பிக்க வேண்டும். பெரிய வெள்ளி என்பது கல்வாரி மலை வரைக்கும் நாம் சென்றுதான் ஆக வேண்டும். கல்வாரி மலைக்கு சென்ற பிறகுதான் உயிர்ப்பின் ஞாயிறு என்பது ஒன்று இருக்கிறது. ஆகவே எனக்கு முதலிலே மகிமையை மாட்சிமையை கொடுத்துவிடு ஆண்டவரே என்று சொன்னால் நாம் கடவுளுடைய திட்டத்தை மாற்றி விடுகிறோம், அவரது வாழ்க்கையை நாம் மாறி விடுகிறோம். முதலில் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடிவிட்டு அதற்கு பிறகு எனக்கு சிலுவை கொடு என்பதாகிவிடும். மாறாக ஒவ்வொருவரும் ஈஸ்டருடைய மக்களாக, உயிர்ப்பின் மக்களாக, மாட்சியின் மக்களாக, வெற்றியின் மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் புனித வெள்ளியை கொண்டாடித்தான் ஆக வேண்டும். புனித வெள்ளியை நமது வாழ்வில் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல நாளிலே மீண்டுமாக திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையில் சிலுவையே நமது வாழ்வின் ஆதாரம். அந்த சிலுவையே நமக்கு மீட்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழி. இந்த சிலுவையின் வழியில்தான் நாம் ஆண்டவரினுடைய மாட்சியை பெற முடியும் என்ற ஒரு சிந்தனையை இந்த நாளில் நாம் பெற்றுக்கொள்வோம். திருச்சிலுவையை நாம் ஆராதிப்போம். இந்த சிலுவை இல்லை என்று சொன்னால் நாம் இயேசுவின் சீடராக இருக்க முடியாது. இயேசுவின் உண்மை சீடர் என்று சொன்னால் நாள்தோறும் நமது சிலுவையை சுமந்து கொண்டு அவரோடு நாம் பயணிக்கின்ற பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நாம் மட்டும் தனியாக நாம் சுமக்கப் போவது இல்லை, நம்மோடு நம்ம ஆண்டவரும் சுமக்க முன் வருவார். அவர் கை இருகரம் விரித்து நம்மை அழைத்து நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லுவார். அதைதான் பவுலடிகளார் அழகாக சொல்லுவார் 1 கொரிந்தியர் 10:13 உங்களுக்கு வருகின்ற சோதனை மனிதருக்கு வருகின்ற சோதனை அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். நமக்கு என்ன தெரியும், கடவுள் என்ன மட்டும்தான் சோதனைக்கு உள்ளாக்குறார், எனக்கு மட்டும்தான் இந்த சிலுவை கொடுக்கிறார். ஆனால் உங்களுக்கு வருகின்ற சோதனை மனிதருக்கு வருகின்ற சோதனை அன்றி வேறு அல்ல. உங்களை போன்று மற்றவர்களுக்கும் இதே போன்று சோதனை தான் கடவுள் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு துன்பமே இல்லை, சிலுவையே இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா?
திருத்தந்தை முதற்கொண்டு எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் சிலுவைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கைக்குரியவர். உங்களது சக்திக்கு அப்பாற்பட்டு, உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு சிலுவைகளை, சோதனைகளை அவர் கொடுக்க மாட்டார். அந்த சிலுவையை சுமக்கக்கூடிய சக்தியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நாம் பார்ப்போம், ஒரு சில விஷயங்கள்ல இன்னொருடைய வாழ்க்கையில் வருகின்ற அந்த சிலுவைகளை, துன்பங்களை பார்க்கும் போது எப்படிங்க இதெல்லாம் சமாளிக்கிறீங்க? ஒரு வார்த்தை சொல்லுவோம் அல்லவா? அவங்களால எப்படி முடிகிறது அது? அவர்களுக்கு ஆண்டவர் அந்த வலிமை கொடுக்கிறார், அந்த சிலுவை சுமக்கக்கூடிய வலிமை கொடுக்கிறார். அதோடு அவர் நின்று விடவில்லை. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவற்றிலிருந்து விடுபட ஆண்டவர் உங்களுக்கு வழியை கொடுப்பார். அவற்றிலிருந்து விடுபட ஆண்டவர் உங்களுக்கு வழியை கொடுப்பார். இதுதான் அன்புக்குரியவர்களே யதார்த்தமான வாழ்க்கை. இதை விட்டுவிட்டு வாருங்கள், உங்களுக்கு நான் அற்புதங்களை காட்டுகிறேன், மாட்சியை காட்டுகிறேன் என்று சொல்லுபவர்களெல்லாம் பொய்யர்கள். யதார்த்தமான வாழ்க்கையை புரிந்து கொண்டு அந்த சிலுவைகளை சுமக்கக்கூடிய அந்த மனநிலையை, மனதிடத்தை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டி, அந்த சக்தியை கொடுக்க வேண்டி, அதிலிருந்து விடுபடக்கூடிய வழியை வேண்டி நாம் ஆண்டவரிடத்தில் வரலாம். மாறாக அப்படியே உட்கார்ந்து கொண்டு எந்த வேலைக்கும் போகாம இயேசுவே எனக்கு அப்படின்னாக்கா அப்படி யாரும் ஆண்டவர் சொல்லவே இல்லை. உன்னுடைய வேலையை நீ ஒழுங்காக செய், உன்னுடைய கடமையை நீ ஒழுங்காக செய், உனது வாழ்வை வாழ்ந்து காட்டு, நீ என்னை நம்பு, நீ உனது வாழ்க்கையில் அனுதினமும் உனது சிலுவை நீ சுமந்துதான் ஆக வேண்டும். ஆண்டவர் சொல்லிவிட்டார், நாள்தோறும் உன் சிலுவை சுமந்து கொண்டு வா என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் எனது அனுதின சிலுவைகளை நான் சுமந்துதான் ஆக வேண்டும். அப்படி சுமக்கின்ற பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையை கடவுள் எனக்கு கொடுப்பார். அதுதான் நமது நம்பிக்கை. அதோடு யாரும் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை சிலுவைகளை சுமந்ததாக வரலாறு கிடையாது. இதுவும் கடந்து போகும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் சிலுவைகளை கடவுள் நமக்கு கொடுப்பார். வாழ்க்கை முழுவதும் சிலுவைகளால் நம்மை சூழ விட மாட்டார். ஆக இதுவும் கடந்து போகும். அந்த சிலுவையை சுமக்கக்கூடிய அந்த காலத்தை நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்தில் நாம் இறைஞ்சுவோம். அவருக்கு தெரியும் எதுவரைக்கும் நாம் சிலுவையை சுமக்க வேண்டும் என்று சொல்லி. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும், அப்பொழுது உயிர்ப்பின் ஞாயிறை நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். இதுதான் இந்த திருச்சிலுவை மாட்சிமையினுடைய பெருவிழாவினுடைய ஒரு செய்தியாக அன்புக்குரியவர்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே திருச்சிலுவையை நாம் ஆராதிப்போம். நமது வீடுகளிலே சிலுவைகளை நாம் வைப்போம். அந்த சிலுவையின் மூலமாகத்தான் கடவுள் நமக்கு மாட்சியை கொடுப்பார் என்பதை நம்புவோம். அந்த சிலுவையின் மூலமாகத்தான் வெற்றியை நமக்கு கொடுப்பார் என்பதை நம்புவோம். இறைவன் இவற்றின் மூலமாக நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் திருச்சிலுவையின் மூலமாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து திருப்பலியில் அதற்காக மன்றாடுவோம். ஆமேன்.